மேஷராசி நண்பர்களே, இன்னைக்கு கன்ஃபியூஷன் இல்லை டிப்ரெஷன் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் படிப்பையோ இல்லை அவங்க உடம்புலையோ அதை பற்றி கவலைப்படுவீங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி என்பதில் இன்னைக்கு வீடு இல்லை நிலம் வாங்கணும், அதில் ஏதாச்சும் பிரச்சனை கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் வீட்டில் உள்ள அம்மா உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மட்டும் இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசி என்பதில் இன்னைக்கு உங்கள் மனசு வலிக்கிறா போலையோ இல்லை உங்கள் மனசு சங்கடப்படுறா போலையோ யாராச்சும் சொல்லுவாங்க. அப்புறம் மனம் குழப்பங்கள் எல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி என்பதிலே இன்னைக்கு உங்கள் மூஞ்சி அதில் எதுவும் வந்து ஹீட்டு கொப்பளம் இல்லை கட்டி வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாரும் மனசை புண்படுத்தாமல் பேசுங்க, அது மட்டுமே போதும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி என்பது இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். முழுக்க முழுக்க இன்னைக்கு கோவம் அதிகமாக இருக்கும். அதை மட்டும் குறைச்சிங்க. ஆனால் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் ரோஸ் நிறம். கன்னி ராசி என்பதில் இன்னைக்கு உங்களுக்கு திருப்தி இருக்காது. என்னடா வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க வாழ்க்கையை. அதனால கவலைகள் ஏகப்பட்ட கவலைகள் இருக்கும். ஆனால் சரியாயிரும். இனிமேல் படிப்படியெல்லாம் சரியாயிரும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். துலாம் ராசி என்பது இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா இன்னைக்கு அதிகப்படியான டென்ஷன், அதிகப்படியான குழப்பமெல்லாம் இருக்கும். நல்லா விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் நீல நிறம். விருச்சிக ராசி என்பதில் எல்லாத்துலேயுமே வெற்றி, எல்லாத்துலேயும் சந்தோஷம். இன்னைக்கு நீங்கள் லவ் பண்ணிருந்தீங்கன்னா உங்கள் லவ் வீட்டில் ஏற்றுக்குவாங்க. நீங்கள் லவ் பண்ண போனீங்கன்னா அந்த பொண்ணு லவ் ஏற்றுக்கும். இன்னைக்குள்ள நிறம் சாம்பல் நிறம். தனுசு ராசி என்பது இன்னைக்கு தொழிலில் அசிங்கெல்லாம் அவமானம் எல்லாம் இருக்கும். இருக்க தொழிலை விட்டு வேறு தொழில் பண்ணலாமா, இல்லை இந்த ஜாப்பை விட்டுட்டு வேறு ஜாப் போகலாமா, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் பச்சை. மகர ராசி என்பது நீ பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். வண்டி வாங்க போகிறப்ப பார்த்து கவனமாக போங்க. அதே மட்டும் யூரின் இன்ஃபெக்ஷன் இல்லை யூரின்ல எதுவும் பிரச்சனை அது கொஞ்சம் வரத்தான வாய்ப்பு இருக்குது. அது பார்த்தீங்க இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி என்பது இன்னைக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அப்படி இருந்தாலே நானும் உங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கும். நீ எதுக்கும் அவசரப்பட வேண்டாம், எல்லாம் நடக்கிறது நல்லபடியாக நடக்கும். அதனால நீங்கள் பொறுமையாக நீ காத்திருந்தாலே போதும். இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி என்பர்களே, இன்னைக்கு உங்கள் வீட்டில் உள்ள செல்ல பிராணி அதுக்கேச்சும் இன்ஃபெக்ஷன் இல்லை உடம்பு சரியாமல் போகிறது, அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. அது மட்டும் இது ஃபுட் பாய்சன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். நன்றி.